அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வகுப்பு 7. போன வகுப்போடைய தொடர்ச்சியா சில விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். போன வகுப்புல நம்ம 2 வசனங்களை பத்தி பேசியிருந்தோம். அதாவது 2வது அத்தியாயம் 126வது வசனம், 14வது அத்தியாயம் 35வது வசனம். இந்த 2 வசனங்களுமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாவை பத்தி பேசுது. இதோட அரபி வாசகத்தை கவனிங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ இது கால இப்ராஹீம ரப்பிஜ் அல் ஹாதா பலதன் ஆமீனா அப்படின்னு இருக்கு முதல் வசனத்துல. இரண்டாவது வசனத்துல வ இது கால இப்ராஹீம ரப்பிஜ் அல் ஹாதா அல் பலதன் ஆமீனா அப்படின்னு இருக்கு. இந்த 2 வசனங்களை பார்க்கும்போதும் அதோட வார்த்தைகள்லையும் வாக்கியத்திலையும் பெருசா எந்த வித்தியாசமும் இல்லை. வித்தியாசம் எங்க இருக்கு அப்படின்னா ஒரே ஒரு வார்த்தையிலே தான் இருக்கு. அதாவது முதல் வசனத்துல பலதன் ஆமீனா அப்படி இருக்கு, இரண்டாவது வசனத்துல அல் பலதன் ஆமீனா அப்படின்னு இருக்கு. பொதுவா ஒரு விஷயத்தை நம்ம ஆழ்ந்து கவனிக்கும் போது அதுல கூடுதலான சிறப்புகள் நமக்கு கிடைக்குது, கூடுதல் ஞானம், கூடுதல் தகவல் கிடைக்குது. மேலோட்டமா வாசிக்கும் போது பெருசா நமக்கு எதுவும் தெரியாது. அப்ப இந்த 2 வாசகங்களையும் பலதன் அல் பலதன், அதாவது அப்போ அலிஃப்லாம் இல்லாம வர்றதுக்கும் அலிஃப்லாமோட வர்றதுக்கும் இடையில என்ன வித்தியாசம் இருக்க போகுது? ஒரு வார்த்தையில வெறும் அல் மட்டும்தான் ஆட் ஆகுது. இதுல என்ன அப்படி வித்தியாசம் இருக்கு? இங்க ஒரு சொல் வித்தியாசத்துல ஒரு பெரிய வரலாறே வித்தியாசப்பட்டு நிக்குது. பலதன் ஆமீனா அப்படின்னு சொல்லும்போது, அதாவது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தன் குடும்பத்தையும் பிள்ளையும் அந்த பாலைவனத்துல விட்டுட்டு போனப்ப கேட்ட துவா இந்த துவா. அப்ப என்ன கேக்குறாங்க அவங்க வந்து பலதன் அப்படின்னு சொல்லும்போது ஒண்ணுமே இல்லாத ஒரு எம்டி லேண்ட்ல கொண்டு வந்து விட்டுறாங்க. அந்த நேரத்துல அவங்க என்ன கேக்குறாங்க, யா அல்லாஹ் இந்த ஊரை ஒரு நகரமா உண்டாக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ஒண்ணுமே இல்லாத அந்த இடத்த ஒரு பாதுகாப்பான நகரமா உருவாக்கு அப்படின்னு சொல்லி துவா கேக்குறாங்க. அங்க உணவும் கனி வகைகளும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி துவா கேக்குறாங்க. இரண்டாவது வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா அல்பலதன் ஆமினா, அதாவது இப்ப அங்க ஒரு ஊர் உருவாயிருச்சு, இப்ப அடுத்து வந்து அந்த ஊருக்கு தேவையான வாழ்வாதார வாரம் கேட்கணும். அப்ப அப்படி கேக்குறாங்க அப்படின்னா இந்த நகரத்தை வந்து ஒரு பாதுகாப்பான நகரமாக உருவாக்கடா அல்லாஹ் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த ஊருடைய வாழ்வாதாரத்தை பெருக்கு, அதுல அந்த மக்கள் வந்து மூழ்கி வழிகை விட்டு போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க.
இப்ப நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இது மாதிரியான வார்த்தைகள் வந்து மனிதனால பேச முடியாது. அதே மாதிரி எந்த துறையில இருந்தாலும் சரி, அது ஒரு எழுத்து துறையா இருந்தாலும் சரி, இந்த சிந்தனை துறையா இருந்தாலும் சரி, அதை சிந்தித்து பயன்படுத்துகிற சின்ன சொற்களை வேறுபாடு, அந்த வேறுபாடு எந்த கேள்விக்கு கேட்டாலும் அந்த கேள்விகள் வாய் அடைக்கிற அளவுக்கு உண்டான பதில்கள், இது மாதிரியான விஷயங்கள் குர்ஆன்ல மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். குர்ஆன்ல பல ஆச்சரியமான விஷயங்கள் மறைஞ்சு கிடக்கு. அதுல சில விஷயங்களை பார்ப்போம். அல்லாஹ் 16வது அத்தியாயம் அதுல தேனீக்களை பத்தி அல்லாஹ் பேசியிருப்பான். அதாவது 68, 69 வசனங்கள்ல தேனீக்களை பத்தி பேசிட்டு அல்லாஹ் என்ன சொல்லுவான், நிச்சயமாக இதில் சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அத்தாட்சி இருக்குதுன்னு சொல்றான். அப்ப நம்ம தேனீக்களை பத்தி அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னு பார்க்கலாம். அல்லாஹ் தேனீக்களுக்கு கட்டளையிடுறான். என்ன அப்படின்னா, நீ மலைகளிலும் மரங்களிலும் மக்கள் கட்டும் கட்டடங்களிலும் உங்கள் கூடுகளை அமைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தேனீக்களுக்கு கட்டளையிடுறான். அடுத்த வசனத்தை சொல்லும் போது அவங்களோட உணவுகளை வந்து பூக்கள்ல இருந்து எடுத்துக்கிறதுக்கும் எளிதாக அவங்க கூட்டுக்கு திரும்பி செல்றதுக்கு அல்லாஹ் வழிகாட்டுறான் அப்படின்றதையும் சொல்றான். அதே மாதிரி அவங்க வயிற்றுல ஒரு பல நிறங்கள் கொண்ட ஒரு பானம் சுரக்குது அப்படின்றதையும் அல்லாஹ் சொல்றான். அது மூலியமா மனிதர்களுக்கு நிவாரணம் கிடைக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை இந்த ரெண்டு வசனத்துல சொல்றான். இப்ப பொதுவா இந்த வசனத்தை நம்ம நல்லா கவனிச்சோம் அப்படின்னா, இந்த வசனங்கள்ல சொல்லப்படும் அந்த தேனீக்கள் வந்து பெண் பாலை குறிக்குது. அதாவது அல்லாஹ் பெண் தேனீகளுக்கு கூடு கட்டுற வேலைய ஒரு வகி மாதிரி சொல்றான். பெண்களை குறிப்பிட்டு அல்லாஹ் சொல்றான் அப்படின்னா அப்ப அந்த வேலை ஆண்களுக்கு இல்லை அப்படின்னு அர்த்தம். அதாவது பொதுவா அல்லாஹ் ஆண்பால் விகுதிகளை வந்து குர்ஆன்ல மென்ஷன் பண்ணும்போது அதை சில இடங்கள்ல அது ஆண் பெண் இருவரையும் குறிக்கிற மாதிரி வரும். ஆனா பெண்பால் அதை குறிச்சு பெண்பாலை குறிச்சா அது வெறும் பெண்களை மட்டும்தான் குறிக்கும். இங்க மனிதனை தவிர்த்து அல்லாஹ் எந்த விலங்குக்கு ஆர்டர் போட்டாலும் அது உடனே கண்டிப்பா செய்யும். இப்ப வீடு கட்டு, கனிகளிலிருந்து நீ சாப்பிடு என்று அல்லாஹ் சொல்லும் போது அது பெண் தேனீக்களுக்கு தான் அது பொருந்துது. அப்ப தேனீக்களை குறிக்க குர்ஆன் பெண்பால் வினை சொற்களை தான் பயன்படுத்துது. அதாவது கூடு கட்டுதல், உண்ணுதல், பயணித்தல், தேனை உற்பத்தி செய்தல். அதே மாதிரி இவை தேனீக்களின் பணியாளர்கள், அதாவது பெண் தேனீக்களை குறிக்குது. கிட்டத்தட்ட 50 ஆண்டு இடைவெளியில, அதாவது 1970கள்ல ஒரு ரிசர்ச் பண்றாங்க. அதை தேனீக்களை பத்தி ரிசர்ச் பண்றாங்க. அந்த ரிசர்ச் பண்ணும்போது நமக்கு நிறைய விஷயம் கிடைக்குது. அதாவது தேனீக்களுக்கு நிறைய சிறப்பு விஷயங்கள் உண்டு. அதுக்குன்னு ஒரு தனியா பயண பாதை உண்டு. அதாவது இப்போ நம்ம ஃபோனில் கூகுள் மேப்லன்னா நேவிகேஷன் ரூட் காமிக்கும் தெரியுமா? அது மாதிரி தேனீக்களுக்கு பிரத்யேகமாக ஒரு நேவிகேஷன் திறன் உண்டு. அது தன்னுடைய உணவை தேடி பறந்து போய் மீண்டும் துல்லியமாக தன்னோட கூட்டுக்கு திரும்பி வர்ற அளவுக்கு அதுக்கு வந்து திறம் வாய்ந்தவை. அதே மாதிரி அதெல்லாம் வந்து சூரியன் மூலம் திசைகளை அறிஞ்சுக்கும். அவங்களுக்குன்னு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு பயாலஜிக்கல் கிளாக் இருக்கு. சூரியன் நகர்ற நேரத்தை வச்சு அதுவும் தன்னுடைய திசையை சரி செஞ்சுக்கும். தேனீக்கள் கிட்ட பிரத்யேகமா ஒரு நடனம் இருக்கு. அதை வேகல் டான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது தேனீக்கள் தன்னை உணவெல்லாம் கண்டுபிடிச்சிருச்சு அப்படின்னா மற்ற தேனீகளுக்கு அதோடைய திசை, தூரம், உணவு தரம் இது எல்லாத்தையுமே தன்னுடைய நடனம் மூலியமா அதை தெரிவிச்சிருமா. அதே மாதிரி அதுங்களுக்கு வந்து நினைவாற்றல் அதிகம். பூமியுடைய மேக்னெட்டிக் ஃபீலை வச்சு அது தன்னுடைய திசைகளை கண்டுபிடிச்சிரும். அதே மாதிரி அதுக்கு வயிற்றுல பல வண்ணங்கள்ல தேன் சுரக்குது, நிறைய தேன்கள் சுரக்குது. அது மனிதனுக்கு நோய் நிவாரணியாகவும் அது இருக்கு. சித்த, ஆயுர்வேதிக் மாதிரியான மருத்துவங்கள்ல தேனை வந்து அதிகமா பயன்படுத்துறாங்க. தேனுக்கு வந்து ஆயுட்காலம் அதிகம், அது சீக்கிரத்துல கெட்டு போகாதுன்னு சொல்லுவாங்க. பொதுவா தேனீக்கள் வந்து கூடு கட்டணும் அப்படின்னா அதுக்கு மெழுகு மாதிரியான ஒரு திரவம் சுரக்கணும். அந்த மெழுகு வந்து பெண் தேனியோட உடல்ல தான் சுரக்குது. அதே மாதிரி தன்னுடைய கூட்டை பாதுகாக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான ஒரு டூல் சொல்லுவோம்ல, கொடுக்கு, அதுவும் பெண் தேனீக்கிட்ட தான் இருக்கு. அதே மாதிரி பெண் தேனியோட கால்கள்ல ஒரு கூடு மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. அது மூலியமா தான் அது மகரந்தத்தை சேமிக்கும். இது எல்லாம் எதுவுமே ஆண் தேனீக்கு கிடையாது. ஆண் தேனியால் வந்து தன்னை தானே ஒரு உணவை கூட தேடிக்க முடியாது. அதே மாதிரி பூக்கள்ல இருந்து திரவங்களை உறிஞ்சணும் அப்படின்னா அதுக்கு தேவையான அந்த குளுக்கோஸை உறிஞ்சணும் அப்படின்னா அதுக்கு நீளமான ஒரு நாக்கு தேவை. அந்த நீல நாக்கு பெண் தேனீக்கிட்ட தான் இருக்கு. ஆண் தேனியால தன் உணவை கூட சாப்பிட முடியாது. பெண் தேனீக்கள் தான் உணவை வந்து ஊட்டி போயிடும். அதே மாதிரி அப்ப இனப்பெருக்கம் செய்வது மட்டும்தான் இந்த ஆண் தேனியோட வேலையா இருக்கும். அது தன் வேலை முடிந்தபோது கூட்டை விட்டு வெளியேறி அது செத்துவிடும். இப்படியான துல்லியமான விஷயங்கள், அதாவது அறிவியல் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய இது மாதிரியான துல்லியமான விஷயங்கள் குர்ஆன் அன்னைக்கே சொல்லிருச்சு. அல் குர்ஆன் அல்லாஹ்வுடைய சொல் தான் அப்படின்றதுக்கு சாட்சியாக இன்னும் சில வசனங்களை பார்க்கலாம். இங்கே பாருங்க, 30வது அத்தியாயத்துல 2, 3, 4, 5 வசனம். இந்த வசனத்தை நல்லா பாருங்க. இந்த வசனங்கள் மூலமா உள்ளூர் அரசியலுக்கும் சர்வதேச அரசியலுக்கும் இஸ்லாத்துக்கும் உள்ள தொடர்பை பற்றி நம்ம அறிஞ்சுக்கலாம். இந்த அத்தியாயத்தோட தலைப்பே பார்த்தோம் அப்படின்னா அர்-ரூம், அதாவது ரோமாபுரி பேரரசு.
பக்கத்து நாடான ரோமாபுரி தோற்கடிக்கப்பட்டு விட்டது. அவர்கள் அத்தோல்விக்கு பிறகு சில ஆண்டுகளில் மீண்டும் வெற்றி அடைவார்கள் அப்படின்னு அல்லாஹ் இது ஒரு முன்னறிவிப்பா இந்த வசனத்தை சொல்வான். அதாவது அந்த காலகட்டத்துல இஸ்லாமிய ஆட்சின்றது ஒரு பெரிய ஆட்சியா இல்லை, அது ஒரு பலகீனமான ஆட்சியா தான் இருந்தது. அப்ப இரண்டு பெரிய வல்லரசுகள் இருந்தது. ஒன்னு ரோமாபுரி, இன்னொன்னு பாரசீகம். அப்ப ரோமாபுரி பாரசீகர்கள் கையில தோற்றுச்சு. பிரம்மாண்டமான நிலப்பரப்பு அதுல இருக்கு. அதாவது ஜெருசலம், சிரியா, ஜோர்டான் அதெல்லாம் அவங்க கையில இருந்து போயிடுச்சு. பாரசீகர்கள் போர் புரிஞ்சு அதை வந்து அவங்க கையில எடுத்துக்கிட்டாங்க. இப்ப மக்காவுல இத பத்தி ஒரு விமர்சனம் வருது. அதாவது ரோமாபுரி வேதக்காரர்களுடைய நாடு, அது கிறிஸ்தவர்களுடைய நாடு, அப்படி இருந்தும் அவங்க தோத்து போயிட்டாங்க. பாரசீகர்கள் வந்து இணை வைப்பாளர்கள், அதாவது நெருப்பு வணங்கிகள், அவங்க வெற்றி பெற்றுட்டாங்க. அதே மாதிரிதான் இங்கேயும் நடக்க போகுது. அதாவது முகமது ரசூல்லா வந்து வேதம் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு, அவரும் தோர்த்து போயிடுவாங்க, நம்ம தான் ஜெயிக்க போறோம் அப்படின்ற மாதிரி அந்த மக்கள் வந்து பேசிக்கிட்டாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், இன்னைக்கு அவங்க தோத்துட்டாங்க, ஆனா நாளைக்கு அவங்க ஜெயிச்சிருவாங்க. அப்ப இங்க உள்ள அரபி வாசகத்தை கவனிங்க. அல்லாஹ் பில் அப்படின்ற வார்த்தைய யூஸ் பண்ணியிருப்பான். அதாவது இது 10ற்கும் கீழ் உள்ள நம்பரை குறிக்கிற ஒரு சொல். அப்ப சில வருடங்களுக்குள்ள திரும்பவும் ஜெயிப்பாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி இந்த விஷயம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்திலேயே அது நடந்தது. சர்வதேச களம் குறிப்பு.
அப்ப சர்வதேச
சர்வதேச களத்தை பத்தி அல்லாஹ் நபிகளாருக்கு அந்த நாளிலேயே சொல்லியிருக்கான் அப்படின்றத முன்வரிப்பு செய்தியா இதன் மூலம் தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு பெரிய சாட்சியாவும் இருக்கு. இந்த வசனத்துல இன்னொரு செய்தியும் இருக்கு. அதாவது அதனுடைய மொழிபெயர்ப்பு பார்த்தோம் அப்படின்னா அதனல் அருள், அதாவது பக்கத்து பூமி அப்படின்னு மொழிபெயர்ப்பு செஞ்சிருப்பாங்க. அந்த அதனாவுக்கு இன்னொரு அர்த்தம் உண்டு. அது பக்கம் அருகில் அப்படின்ற அர்த்தத்தோட அதற்கு இன்னொரு அர்த்தம் உண்டு. அதாவது கீழான தாழ்ந்த பூமி அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி குரான்ல வேறொரு வசனம் வரும். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் வரலாறுல, அதாவது 2வது அத்தியாயம் 61வது வசனம். அல்லாஹ் மூசாவுடைய சமுதாயத்துக்கு சொர்க்கத்துல இருந்து சிறந்த உணவான மண்ணு சல்வாவை இறக்கி வச்சிருப்பான். அவங்க அந்த உணவை சாப்பிட்டுட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரே மாதிரியான உணவை சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு வந்து போர் அடிக்குது, அதனால எங்களுக்கு காய்கறி வேணும், கீரை வேணும், வெள்ளரிக்காய் வேணும், அது மாதிரியான உணவு வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், உயர்வால் சிறந்த உணவிற்கு பகரமாக தாழ்ந்த உணவை கேட்கிறீர்கள் என்று. அப்ப அவங்க அல்லாஹ் பதில் சொல்லுவான். அப்ப இந்த வசனத்துல அல்லாஹ் தாழ்ந்த அப்படின்றதுக்காக அதுனா அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பான்.
அப்ப அதுனா அப்படின்ற வார்த்தைக்கு கீழான, தாழ்ந்த அப்படின்ற பொருளும் இருக்கு. அப்ப அதனால் அருளுனா தாழ்ந்த பூமி அப்படின்ற பொருள். பொதுவா இந்த பூமியில எல்லா பகுதியும் ஒரே மாதிரி மட்டத்துல இல்ல, ஒண்ணு மேடு பள்ளமா தான் இருக்கு. கடல் மட்டத்திலிருந்து இருக்கிறதுலே உலகத்திலே உயரமான பகுதி எது அப்படின்னு கேட்டா நம்ம சொல்லுவோம் ஹிமாலயாஸ், மவுண்ட் எவரெஸ்ட் அப்படின்னு. அதே மாதிரி தாழ்வான பகுதி என்னன்னு கேட்டா அது டெட் சி, அதாவது சாக்கடல் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு. அது மிகவும் உப்பு நிறைந்த பகுதி, ரொம்ப அடர்த்தி அதிகமானது. பொதுவாக கடல் மட்டத்துல இருந்து தாழ்வான பகுதி நிறைய இருக்கு. அப்ப இந்த போர் எங்க நடந்தது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, இது கிபி 617கள்ல ரோமாபுரிக்கும் பாரசீகத்துக்கும் நடந்த அந்த போர் எந்த இடம் அப்படின்னு பார்த்தா இந்த டெட் சி தான். அது பூமியில ஆக தாழ்வான பகுதியா இருக்கு. கிட்டத்தட்ட 430 மீட்டர் கடல் மட்டத்தை விட அது கீழாக இருக்கு. சொல்லப்போனா 1412 அடி இருக்கு. இருக்கிறதுலே உயரமான பகுதி எதுன்னு பார்த்தோம்னா அது மவுண்ட் எவரெஸ்ட் சொல்லுவோமா, அது கிட்டத்தட்ட 9 கிலோமீட்டருக்கு. அப்ப இங்க சொல்லின் பயன்பாடை பாருங்க. அருகில் உள்ள ஊர் அப்படின்னு சொல்றதுக்கு அரபியில இன்னும் பல வாசகங்கள் இருக்கும்போது அல்லாஹ் குறிப்பிட்டு இந்த சொற்களை தேர்ந்தெடுத்து பயன்படுத்துறான். அப்ப அல்லாஹ் தன் உபதேசங்கள் மூலமா மத்தியில போகிற போக்குல சில இது மாதிரியான பிரமிக்கக்கூடிய விஷயங்களை அல்லாஹ் சொல்லிட்டு போயிடுறான். அப்ப அது பக்கத்து ஊரு, அதுவும் இல்லாம அது உலகத்திலேயே ரொம்ப தாழ்ந்த பகுதி அப்படின்றத அல்லாஹ் ஒரே ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டான். ஆனா இது நம்ம அந்த காலத்துல நம்ம இதெல்லாம் கண்டுபிடிச்சிருப்போமானா இல்ல, இது பிற்காலங்கள்ல தான் இதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்ப குர்ஆன்ல இது மாதிரியான விஷயங்கள் பல இடங்கள்ல நிறைஞ்சு வழியுது. சோ நம்ம இந்த வாசகங்கள் இது வரைக்கும் நம்ம பார்த்த குர்ஆன் வசனங்கள் மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய வல்லமையும் அவனோட சொல் பயன்பாடும் எவ்வளவு நுணுக்கமாகவும் வித்தியாசமாகவும் இருக்குன்றத பார்க்கலாம். அப்ப ஒரு சொல்லுடைய தரம் அதை யாரு சொல்றாங்களோ அவங்க தரத்தை வச்சுதான் நிர்ணயிக்கப்படுது. அதே மாதிரி இந்த குர்ஆனை ஓதும் போது இது திருமறை குர்ஆன், அல்லாஹ்வுடைய வார்த்தை, இது அல்லாஹ்வுடைய வசனம் அப்படின்ற உணர்வோட நம்ம அணுகணும் அப்படின்னா நம்மளுடைய தரமும் நம்ம செயல்கள் வழியா அது வெளிப்படும். சரி, இது மாதிரியான விஷயங்கள் சாட்சிகள் மூலியமா நம்ம அதை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு மத்தவங்கள்ட்ட வந்து வாதம் பண்றதுக்கோ விவாதம் பண்றதுக்கோ இல்ல எதிரிகளோட வாயை அடைக்கிறதுக்கோ பயன்படுத்துறோம் அப்படின்னா நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இத அல்லாஹ் நேர்வழி பெற்று நம்மளை மாத்திக்கிறதுக்கு பயன்படுத்தி அந்த உணர்வோட நம்ம படிச்சோம் அப்படின்னாதான் இந்த குர்ஆன் தன்னுடைய பொக்கிஷங்களை அள்ளி நமக்கு தரும்.
அப்ப இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்றத சம்மரைஸ் பண்ணிடலாம் ஆரம்பத்துல இருந்து. அதாவது இந்த வகுப்புடைய நோக்கம் அறிவு ஞானத்திற்கானது அல்ல, வாழ்க்கை மாற்றத்துக்கானது. இது வாழ்க்கையை மாத்தும் அப்படின்றது ஒரு நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். யாருடைய வாழ்க்கையை மாத்தும்? யாருடைய மனம் இலகுவாக இருக்கிறதோ அவங்களுடைய வாழ்க்கையை மாத்தும். யாருடைய உள்ளம் இறுகி போயிருக்கிறதோ அவங்களுக்கு மாத்தாது. அப்ப இலகுவான மனதுடைய அடையாளங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, திருக்குர்ஆனை வாசிக்கும் பொழுது அதனுடைய வசனங்களை நீங்க கேட்கும்போது யார் கண்ணுல தண்ணீர் வருதோ, அவங்களோட உணர்வு பூர்ணமான சிந்தனைகள் வருதோ, உடல் சிலிர்க்குதோ, அவங்க உள்ளம் மென்மையை அடையுதோ, அவங்களுடைய உள்ளம் மென்மையாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். இது மாதிரியான எந்த சலனமும் ஏற்படலை அப்படின்னா அவங்களுடைய உள்ளம் இறுகி போயிருக்குதுன்னு அர்த்தம். அப்ப அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம உள்ளத்தை சரி செய்யணும். அதே மாதிரி குர்ஆனை நெருங்கணும் அப்படின்னா அதற்கு முன்னாடி நம்ம கிட்ட இருக்க வேண்டிய அடிப்படை தகுதிகள் என்ன? அதாவது குர்ஆன் முன்னாடி நம்ம நம்மளை தாழ்த்தி கொள்ள வேண்டும். முன்முடிவு இல்லாம குர்ஆனை அணுகணும். அதை செயல்படுத்தணும் அப்படின்ற எண்ணத்தோட அதை வாசிக்கணும். அதே மாதிரி அதை செயல்படுத்தும் போது ஏற்படுற தடைகளை உடை தெரியணும். இந்த எல்லா அம்சங்களும் நம்ம செய்யணும் அப்படின்னா அதற்கு முன்னாடி மிகப்பெரிய அம்சம் ஒண்ணு இருக்கு. அதாவது இந்த திருக்குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இது மாதிரியான அம்சங்களை நம்ம உள்ளத்துக்குள்ள வளர்த்துக்கிட்டு நம்ம வாழ்க்கை மாற்றத்திற்கான முயற்சியை நம்ம செய்வோம். அதே மாதிரி அல்லாஹ் கிட்ட துவா கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.